கிழக்காசியா பிராந்தத்தில் எனக்கென ஒரு தேசம் இருக்கும் அதுவரை வேற இந்த தாகம் ஓயாது அதிகார நண்டவங்களோட பசி அதிகாரம் நடவைங்களோட தேவை அதிகாரம் நண்டவைங்களோட மூச்சை தமிழ்நாட்டில் அத்தனை தமிழர்களும் நீ எப்படி ஒண்ணும் இல்லாத கொண் எப்படி நீ கூமாபட்டுக்கு திறண்டு போன அது மாதிரி செஞ்சு செஞ்சிக்கோட்டையை பார்க்க திரண்டு வா தமிழர்களே வா போரணி அனுப்புவா இனமா வா ராஜராஜ சோழ வன்னியர் ராஜராஜ சோழ கல்லர் ராஜராஜ சோழ மரவர் ராஜராஜ சோழ கோனார் ராஜராஜ சோழ உடையார் ஆளு காலு ராஜராஜ சாதி பேர் சொல்லி அழைச்சுக்கிட்டு இருக்க எனக்கும் ரொம்ப நாள் ஆசை ராஜராஜ சோழன் ஒரு முஸ்லீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் என்ன பண்ணுது யுனெஸ்கோக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறான் தமிழ்நாடு அரசு ஒப்புதலோட திராவிட மாடல் முதல்வர் ஒப்புதலோட ஒரு அப்ளிகேஷன் போடுறான் அதுல என்னன்னா பனிரெண்டு அதாவது மராத்தா மிலிட்ரி லேண்ட்ஸ்கேப் மொத்தம் பனிரெண்டு கோட்டைகளை பட்டியலிட்டு அனுப்புறான் அந்த பனிரெண்டு கோட்டை கோட்டை மகாராஷ்டிராவில் இருக்கு ஒரே ஒரு கோட்டை இருக்கு தமிழ் மன்னர்கள் எவ்வாறு ஆண்டார்கள் எப்படி இருந்தார்கள் ஆட்சி முறை எப்படி இருந்தது கோட்டை கொத்தடங்கள் எப்படி இருந்திருக்கு சரித்திர சான்றாக சாட்சியா இருக்கிறது இந்த கோனேரி கோன் கோட்டை தான் இந்த கோட்டை எங்களுக்கான ஒரே மிச்சம் அந்த கோட்டை தான் சேர்ந்த கோட்டை இந்த எவ்வளவு நுட்பமான நுட்பமான மிக கட்டுமானத்தில் கட்டப்பட்ட ஒரு கோட்டை இந்த கோட்டையின் தாவைகிட்டு நிக்கிறதுக்கு அறிவாலய அடிமைகளில் புலிகள் இது சாதாரண பிரச்சனை இல்ல நாங்க உயிரை விட்டு இதை மாத்துவோம் இது யார கேட்டு நீ அறிவிச்ச மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே எப்படி நீங்க சமாளிச்சீங்க எப்படி சமாளிச்ச அதனால தான்டா எங்க அண்ணா சீமான் கேக்குறான் மத்த மாநிலத்துல பெத்த வாழ்றான் இங்க மத்த வாழ்றான் அதான் கேக்குறான் அதோட வினை அதோட வினை தமிழர்களே நீங்கள் பிரிந்ததன் விளைவாக இது சிவங்க சீமையில இருந்து

தஞ்சை பெருவுடையார் ஆலயம் ஒரு சாட்சி ஏண்டா எல்லா மன்னனுக்கு சாதி அடையாளம் நீ சூட்டிட்டு வருவ எங்க ஊர்ல பாருங்க ராசராசன் மூன்று அடிதான் அஸ்தி வாரம் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் டன்னு அந்த மலை அந்த கல்லு மேலே தாங்கி நிற்கிற அஸ்தி வாரம் மூன்று அடிதான் எப்பெல்லாம் ராஜராஜன் பிறந்த சதய திருவிழா எப்பெல்லாம் தஞ்சை மண்ணில நடக்கிறதோ தஞ்சை முழுதும் போஸ்டர் இருக்கும் எப்படி தெரியுமா இருக்கும் ராஜராஜ சோழ வன்னியர் ராஜராஜ சோழ கல்லர் ராஜராஜ சோழன் மரவர் ராஜராஜ சோழ கோணர் ராஜராஜ சோழ உடையார் ஆளு காலு ராஜராஜன் சாதி பேர் சொல்லி அழைச்சுக்கிட்டு இருக்க எனக்கு ரொம்ப நாள் ஆசை ராஜராஜ சோழ ஒரு முஸ்லீம் எனக்கு ரொம்ப நாள் ஆசை என்னடா அது ஆளாளுக கொண்டாடுற தமிழ் தேசிய இனத்தின் பெருமை மிக்க அடையாளம்டா சோழ அடையாளம் இன்னைக்கு இன்னைக்கு பாண்டிச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கு நடுவுல இருக்கு இது சின்ன பகுதி நினைச்சிடாத எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நெல்லூரில் இருந்து தஞ்சை பரவிருந்த ஒரு சாம்ராஜ்யம் இது சாம்ராஜ்ய நீங்க வந்து மாத்திராதிகோண் கோனேரி யாதவ் கிருஷ்ணா கோன் யாதவ் மாத்தி தொலைஞ்சிராத கோணாராம யாதவன் போட்டு எங்களை யாதார் யாதவன் ஆக்கிறாத தமிழ்நாட்டில் அத்தனை தமிழர்களும் நீ எப்படி ஒன்றும் இல்லாத கொன்னு எப்படி நீ கூமாபட்டிக்கு திறண்டு போன அது மாதிரி செஞ்சு கோட்டையை பார்க்க திரண்டு வா தமிழர்களே வா ஓரணிகள் அனுப்புவோம் இனமா வா இப்போ மீன்ட் அடுக்கலாம் முப்பத்தெட்டு தமிழர்களாய் வேணுன்னு பிடிச்சி பஸ் பிடிச்சி திரண்டு வாடா அந்த கோட்டையை பார்க்க அச்சமுரண திராவிடன் யாரோட கோட்டை யாரோட அறிவிக்க நாய் யாரோட கோட்டை எவன் அப்போ எவன் பிள்ளைகள நாய் எவன் பேர் வைக்கிறது எங்க புள்ளடா தமிழம் புள்ளடா இது கோணரி கொண்டு கோட்ட மராட்டியம் பாத்துக்க மராட்டியம் மன்னார் சொல்லிட்டு நிக்காத பொழப்பு போயிடும் இதெல்லாம் மீட்டு எடுக்க வேண்டிய தேவை அன்பான உறவுகளே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு இதை மீட்டு எடுக்கணும்னா இன்னைக்கு கோட்டை நாங்க சின்ன பிள்ளைகள பள்ளிக்கூடத்தில் படிக்க டூரு கூட்டு வந்தாங்க விளங்கல எட்டாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கிறப்ப அந்த காலத்துல கூட்டம் இன்னைக்கு வந்து கோட்டை அண்ணன் தலைமையில போய் பார்க்க கூட அவ்வளவு பிரமாண்டமா இருக்கு ஐரோப்பியன்ஸ் ஆஃப் மேற்குலகம் ஆக சிறந்த கோட்டை நுட்பம் தொழில் எல்லாமே இருக்கு அதுல இதை மீட்டு எடுக்கிற தேவை நமக்கு இருக்கு இதை மீட்டு எடுக்கலாம் நாம் தமிழர் ஒன்னும் இல்லடா நாங்க பிறந்ததே தமிழரோட அடையாளத்தை மீட்டு எடுக்க தான் எங்களுக்கு வேற இளவு வேற எந்த வேலையும் இல்ல எந்த வேலையும் இல்ல எந்த சமரசமும் இல்ல இல்ல இன்னைக்கு சரியான முதலமைச்சர் நீங்க தமிழ் மக்கள் தான் உங்களுக்கான வாக்களித்தார்கள் இந்த மக்கள் தான் உங்களை அரியாசனத்தில் ஏற்றினார்கள் நாங்கள் ஒன்று முன்ன ஏற்றி அரியாசனங்கள் அல்ல நீ மாறு நீ இறங்க உனக்கு தெம்பு தானில முதலமைச்சர்கள் இறங்கி வாடா எங்க கையில ஒரு ஆச்ச நாளைக்கே மத்திய மத்திய கலாச்சாரத்தில் அமைச்சகம் இது கோணாரிக்கான கோட்டை திருப்பி நாங்க அப்ளை பண்ணி இது எங்கள் கோட்டை என்று நாங்கள் நிறுவுவோம் நிறுவனம் அதுக்கு அதிகாரம் தேவை அன்பான மக்கள் அதுக்கு அதிகாரம் தேவை அந்த அதிகாரத்தை எளிய புள்ள கையில நீங்க கொடுத்து பாருங்க நீங்க அண்ணன் சீமான் கையில தாகத்தோட இருக்கிறோம் நாங்க தாகத்தோட இருக்கிறோம் எட்டு மாசம் எழுதி இந்த திராவிட திருடர்கள் அடித்து விரட்டக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்கி விட்டா சீமான் தமிழரின் தாகம் தமிழில தாகம் தான் கிழக்கு வெளுக்கம் கீழ்வானம் செவக்கம் கிழக்காசிய பிராந்தியத்தில் எமக்கான ஒரு தேசம் அதுவரை இந்த தாகம் ஓயாது அதிகாரம் தாண்டோட பசி அதிகாரம் தாண்டோட தேவை அதிகாரம் தாண்டோட மூச்சு அந்த அதிகாரத்தை நோக்கி வர்றோம் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார் எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான தெரிவுகள் அரசியல் ஆட்சி அதிகாரம் அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை உங்களோட கேட்டு வந்து நாங்க நிக்கிறோம் ஒரு முறை தந்து பாரு மான தமிழ் பிள்ளைகளிடத்துல எப்படி ஆட்சி ஆடுறோம் நாங்களுக்கு தெரியுண்டா சும்மா இல்ல எல்லாம் கமிஷனு எல்லாம் கமிஷனை பார்க்குற ஏன்டா இங்கே ஒரு நான் கட்சி வச்சுருக்கேன் எங்கள் அண்ணன் மன்னிச்சிருக்கேன் என்ன ரெண்டு அண்ணன்களை திட்டக்கூடாதுன்னு எங்களை கண்டிஷன் போட்டுருக்காருங்க அண்ணா ஒரு அண்ணன் அமைதியாக போயிட்டுருக்காரு மோடியோட புளிப்பு மிட்டாய் வாயில போட்டு பிரச்சனை இல்லை இன்னொரு அண்ணன் ஸ்டாலினோட புளிப்பு மிட்டாய் வாயில் போட்டு நாங்கள் திமுக வடித்தா நீ ஏன்னா குறுக்கோட போகிற ஏன்னா உனக்கு இந்த சிக்கல் பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் தான் முதுகில் அடி வாங்கினேன் நாங்க திமுகவை திட்டுனா நீ எதுக்கு முட்டு கொடுக்குற நீ எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச திமுக முட்டுக் குழுக்கள் கட்சி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சேன் அடங்க மாறி அத்து மீறி திமிறி எழு திருப்பி போய் கோபாலபுரம் திண்ணில குப்பரப்பாடு அதெல்லாம் காலம் மாறி போச்சு இனி உன பிரிக்கிற நாங்கெல்லாம் வச்சு பார்க்க மாட்டோம் எங்க அண்ணன் சொல்லிட்டாரு தம்பியை குறுக்கல ஓடுறான் தம்பியை வெட்ட போனா சித்தா சின்ன தாமக்கா பெரிய தாமக்கன்னு சொல்றான் தம்பி பார்க்கல பார்க்கல வீட்டுல உள்ள தேலாட்டி வெளியில உள்ள பாம்பை நாங்க பாத்துக்கிறோம் நன்றி நான் தமிழர்